ஹலோ ஹலோ வணக்கம் சார் வானவில் தொலைக்காட்சியில இருந்து பேசுறோம் வணக்கம் மேடம் இப்போ பாத்தீங்க அப்படினா உங்களுக்கு ரோபோ சங்கருக்கு 25 வருட நட்பு அப்படிங்கற மாதிரி சொல்லிருந்தீங்க சோ அவர் காலமானது உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களோட மனநிலை ஒரு குறிப்பிட்ட நண்பர்களா இருப்பாங்க ஒரு ஒரு பீரியட் முன்னாடி அந்த வகையில வந்து எனக்கு ஒரு நெருங்க நண்பரா பின்னாடி பேசிக்கிறதுக்கு அனுபவங்களை சொல்றதுக்கு ஒரு நண்பர் நல்ல நண்பர் இருந்தாரு அது போல தர்மசாலி ஒரு கலைய வந்து கமர்சியலா பாக்காம அத கலையா பார்த்தவர் அவர் அதுல லாபம் ஈட்டுறது இல்லாம மக்களை படுத்துறதே ஒரு நோக்கமா இருந்த ஒரு கலைஞன் அவர் இல்லாது நிறைய விஷயங்கள் அங்க ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உட்காந்து பேசுறதுக்கு இந்த அனுபவம் விட்டு போன மாதிரி எனக்கு புரியுது புரியுது பாத்தீங்கன்னா முன்னாடியே அவர் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாரு அப்பதான் அவர் வெயிட் லாஸுமே பண்ணாரு அப்ப நீங்க போய் அவரை சந்திச்சீங்களா அப்போ என்னாச்சு அதெல்லாம் தொடர்பு அடிக்கடி தொடர்பு இருப்பான் அப்புறம் இடையில கூட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தப்ப கூட கொஞ்சம் சோர்வா இருந்தாரு அப்புறம் அன்னைக்கு கூட இதே மாதிரிதான் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஓகே அப்ப மறுபடியும் அந்த உடல்நிலை தேடி நல்ல பழைய கட்டுக்கோப்பான உடம்புக்கு வந்தாரு நல்லா ஆயிட்டாருன்னு நினைச்சேன் இதான் விஷயம் மஞ்சகாமலன்றது ஒரு அதுக்கு ரெகுலரா வைத்தியம் எடுக்கணும் அது நிண்டம்னா பாதிப்பு கல்லீரல் பாதிப்பு தான் எல்லாம் சொல்றாங்க அவர் ஹாஸ்பிடல்ல இருக்கிறக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் பேசிட்டுதான் இருக்காரு ஆஹ் நல்ல ஒரு கலைஞர் எங்க மதுரை செஞ்சோம் அப்படியே தீவிரமான கம்மல் அந்த ஆலவந்தான் படம் வரும்போது அந்த ஆலவந்தான் மாதிரி பட்டை போட்டு அந்த கம்மல் ரோல மேடையில அவ்வளவு அட்டா அந்த வாய்ஸ் ஒரிஜினலா பேஸ் பண்ண முடியாது படம் கமல் சார் படம் வரும்போதெல்லாம் அதே கெட்ட போட்டு அவர் மாதிரியே நல்ல அர்ப்பணிப்பு ஒரு கலைஞர் எல்லா துறையிலயும் அதாவது இருக்கட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து கலைகளை கையில வச்சிருந்தவங்க அதனால அப்படியாப்பட்ட ஒரு மல்டி டேலண்டட் எல்லாமே தெரிஞ்ச ஒரு கலைஞனா இருக்கிறது ரொம்ப அரியது அவர் இருந்தாரு மேடையில மக்களை மகிழ்ச்சி படுத்தினார் நாப்பத்தாறு வயசு இன்னும் ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷம் இந்த மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கணும் அது ஏன் இப்படி தவறுச்சுன்னு தெரியல அவர் மாதிரி கலைஞர் கிடைக்கிறது ரொம்ப கடினம் சிலர் மிமிக்ரி பேசுவாங்க வாய்ஸ் மட்டும் பேசுவாங்க ஆனா அவர் பாடி லாங்குவேஜோட பேசுறதுக்கு ரொம்ப குறைவு கலைஞர்கள்ல ஒவ்வொரு நடிகர் மாதிரி லுக் லைக் பண்றதும் சரி அதே போல அவங்கள மாதிரி டான்ஸ் பண்றது சரி இப்படி நிறைய விஷயங்கள் இந்த மக்களுக்கு நாங்க கலக்க போய் யாரு சீசன் மூணு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சோம் அப்பதான் முதல்ல அவர் டிவி பி நான் அவரு அதுக்கடுத்து நிறைய படங்கள்லயும் மக்களை முயற்சி படுத்தினாரு இப்ப இல்ல அது பெரிய இயக்கம் தான் இன்னைக்குள்ள மிமிக்ரி கலைஞர்களுக்கு மேடை கலைஞருக்கு பெரிய முன்னோடி அவர் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரீசெண்டா அவர் ரொம்ப நல்லா இருந்தாரு நிறைய ஷோஸ் எல்லாம் பாத்துட்டு இருந்தோம் திடீர்னு பார்த்தா ஒரு மூணு நாள் முன்னாடி உடல்நிலை குறைவாக ஹாஸ்பத்திரியில் அனுமதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அண்ட் பல பேர் இவர் மீண்டு வந்துடணும் சரியாயிடணும்னு தான் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தாங்க ஆனா திடீர்னு இப்படி ஆனது அதுவும் நீங்க வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தீங்க என் பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்லணும் ஆனா நான் இரங்கல் சொல்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அதுதான் எப்பயுமே நேரம் போன் பண்ணிடுவாரு ராமர் என்ன பண்றது ராமருக்கு கான்பிடன்ஸ் போடு என்ன செய்யறாரு குணாவுக்கு போடு அப்படின்னு சொல்லி நேரம் போற தெரியாம ஒரு முக்காம நேரம் நிறைய அனுபவங்களுக்கு பேசுவோம் நாங்க அந்த அந்த பீரியட்ல கலக்கு பயார் பண்றப்ப நடந்த சின்ன சின்ன இன்சிடண்ட்ட பேசி சிரித்து மயில் கிட்டத்தட்ட முக்கால் நேரம் கூட போய் பேசிக்கிட்டே இருந்தாருலாம் அப்படியெல்லாம் இருந்தவர் ரொம்ப குழந்தை தன்மையா இருந்தாரு சமீப காலமா அவர் முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ரப்பா இருக்கிற குறைஞ்சு ரொம்ப சாப்டான இடத்துக்கு வந்து குழந்தை தன்மையா அவரே போன் பண்ணி பேசி இருக்கிறது எல்லாம் டைம் ஒதுக்க மாட்டாரு இப்ப அப்படி இருந்தாரு அது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு என்றா அப்படி இருக்காரு ரொம்ப குழந்தை தன்மையா இருக்காரு அப்படின்னு பார்த்தோம் ஆனா அது எதற்காகன்றது அப்புறமேல்தான் தெரியும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேசணும் எல்லாத்தையும் பேசணும் பழைய நினைவுல பேசணும் அப்பப்ப எல்லாரும் பொன் பண்ணி போன் பண்ணி ஆறு ஆறு மணி பேசணும் பழைய நண்பர்கள் தான் அது சமீப காலமா அதிகமா இருந்துச்சு அப்ப நம்மளுக்கே ஒரு சின்ன இது அவருக்கே தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு அவர் உடல்நிலை அவருக்கு தெரியும் இல்லையா கண்டிப்பா அதனால கூட அவர் அந்த ஃபீல் ஆகி எல்லாத்தையும் பேசி சந்தோஷப்படணும் அப்படின்னு பேசிட்டாரா என்னன்னு தெரியல இப்ப குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஓரிரு ஆண்டுகள்ல காமெடி நடிகர்கள் தொடர்ந்து மரணம் அடைஞ்சிட்டு வராங்க இது என்ன காமெடி இதுக்கே வந்த என்ன தொடர்ந்து மறைவா அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸுமே பேர் அதிர்ச்சியில இருக்காங்க ஆமா ஆமா ஏன்னா இவரு முப்பது ஆண்டு காலமா மக்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் அதாவது பழைய நைன்டிஸ்க்கும் தெரியும் தெரியும் அதனால எல்லா தரப்பட்ட ஆளுக்கும் தெரியும்ன்ற காரணத்துனால சோசியல் மீடியா ஃபுல்லா ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க எல்லாரும் எப்பவுமே காமெடியன் வந்து குடும்பத்துல ஒரு ஆளா இருப்பான் இப்ப ரஜினி சாருக்கு மன்றம் இருக்கும் கமல் சாருக்கு இருக்கும் அஜித் விஜய்க்கெல்லாம் இருக்கும் ஆனா பாத்தீங்கன்னா காமெடியனுக்கு ரசிகர் மன்றமே இருக்காது என்ன காரணம்னா எல்லாருடைய ரசிகரும் காமெடியனை ரசிப்பான் அப்படி இவர் வந்து குடும்பத்துல ஒரு ஆளா தான் இன்னைக்கு ரெண்டு மூணு நாளா அவ்வளவு ஆகிட்டு இருக்காங்க எனக்கு முதல் நாள் நைட்டு நல்லா இருக்காரு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல ஆஹ் பிரீத்து நல்லா இருக்கு பிரஷர் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு ஒன்பது மணிக்கு நானு குலசாமி அப்படியே படுத்தேன் பரவாயில்லடா எங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா அவரு பெரிசான நடமாட்டம் இல்லாட்டி கூட உட்கார்ந்து இருந்து நாங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாலே போதும் அந்த அளவுக்கு கொடுத்தாலே போதும் கடவுளே தான் வேண்டாம் அன்னைக்கு ஒன்பது மணிக்கு படுக்கிறேன் மறுநாள் ஒன்பரை மணிக்கு இப்படி ஆயிடுச்சு புரிய அப்படியே நான் அந்த அன்னதானம் நான் இந்த பிறந்தநாள் நலத்துறதுக்காக நிறைய அன்னதானத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க நைட் அப்படி எல்லாத்தையும் நிறுத்த சொல்லிட்டு அப்படி சென்னை வந்தேன் அப்பதான் வரும்போதான் யோசிச்சேன் இன்னைக்கு நேரம் நம்மளுக்குள்ள நமக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்வாரு பார்த்தோம் நம்ம மனிதனுடைய காலச்சூழல் பாருங்க நான் இறங்கலி சரி சொல்றது இங்கிருந்து போற மாதிரி ஆயிடுச்சு அப்படி எந்த நேரம் எதுவும் மாறுபட்டங்களா நீங்க சொன்ன மாதிரி காமெடியனுடைய தேவை இன்னைக்கு ரொம்ப வேணும் மக்களுக்கு காரணம் எல்லா மக்களும் ஏதோ ஒரு வகையில டென்ஷன் மன அழுத்தம் பண உளைச்சல் மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு காமெடியின் ஆயுள் காலம் ரொம்ப ரொம்ப அவசியம் அது சமய காலமா நீங்க சொன்ன மாதிரி குறைஞ்சுக்கிட்டே வராங்க அவரு எல்லா ஆசையும் அவரு போகாத மேடை கிடையாது போகாத நாடு கிடையாது எல்லாம் அவரு தீவிரமான கமல் ரசிகரா இருந்தவர் அவரு கூட படம் அடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு அது அது ஒரு நடைபெறாம போயிட்டது அது ஒரு பிரச்சனை அவ்வளவுதான் மத்தபடி இந்த மேடைக்கு வர்றதுக்கு அவ்வளவு சந்தோஷப்படுவார் நான் இப்ப கூட மதுரைக்கு வர வச்சு ஒரு மூணு நாள் தங்கியிருந்து மூணு இடங்களுக்கு போயிட்டு நிறைய விஷயங்களை அந்த பழைய நண்பரோட பேசுறதுக்கு அவருக்கு தான் பிடிக்கும் எங்களை மாதிரி லிமிடேட் பண்ணுவார் வெறும் நடிகர் மட்டும் கிடையாது இப்ப எங்க குரூப்ல வந்து கலக்கு போய் ஆசை டீம்ல ஒரு நாற்பது பேருக்குமே நாற்பது பேரை பத்தி ஒரு அழகான பாடி லாங்குவேஜ் பண்ணுவார் அவங்களை பத்தி

அதுவும் எங்க எங்க வீட்டு பக்கத்துல அந்த மண்டபம் இருக்கு இன்னைக்கு இந்த டயத்துல இப்ப கதகு நடக்கணும் அந்த பேரனுக்கு அவரு நேரம் வந்திருக்கு பெரிய டீமா சந்தோஷமா இருக்க வேண்டிய டீம் அந்த டீம் அப்படியே சோகத்துல இருக்கின்ற போது எப்படி ஒரு வாழ்க்கை டேனி பாருங்க நானும் எனக்கும் பத்திரிகை அனுப்பிட்டு அவங்க அக்காவும் பிரியங்க அக்காவை சொல்லிட்டாங்க தம்பி எங்கும் வேறுபடாதா அப்படின்னு நானும் இன்னைக்கு ஒதுக்கி வச்சிருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் சந்திக்க போறோம் அப்படின்னு ஆனா அந்த சந்திப்பு வந்து இந்த இடத்துல இருக்க போது தெரியாம மதுரையில எல்லாரும் நகைச்சுவை கலைஞர்கள் சொந்தங்கள் உறவுகள் நட்புகளோடு இன்னைக்கு ஒரு பெரிய டீமா இந்த டயத்துல சந்திக்க வேண்டியது ஆனா இதே நேரத்துல நேத்து பாத்தீங்கன்னா அதே டீம் தான் ஆனா வேற ஒரு துக்க கருத்து இருக்கிறது பெரிய கஷ்டமா இருந்துச்சு அது நம்மளை விடுங்க அந்த பேமிலி பொண்ணு ஒரே பேரன் அத வந்து அந்த சந்தோஷம் அது முதல் காது விட்டு ஒரு வயசு இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நம்ம ஒரு வார்த்தையில சொல்லிட்டு இரங்கல சொல்லிட்டு போயிருவோம் அந்த குடும்பத்துக்கு பெரிய மன அழுத்தமா இருக்கும் அந்த வீட்டினுடைய மிகப்பெரிய தூண் அவர் இல்லைன்னா அந்த குடும்பம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாவோ இயங்கும் அப்படின்றது பெரிய கேள்விக்கு அவங்க மறந்து இருந்தாலும் என்ன சீக்கிரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல சொல்ல அவங்களுக்கு அந்த நினைவை தூண்டி தூண்டி அவங்க ரொம்ப அழுத்தமாகிட்டே இருப்பாங்க அதுதான் பெரிய புரியுது புரியுதுங்க அழகா அவர் கூட இருந்த மெமரிஸ் எல்லாமே நீங்க வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவர் மறைந்தாலும் அவர் கலைக்கு கொடுத்ததா இருக்கட்டும் அவரோட காமெடி எப்பவுமே வாழும் அப்படின்றது வந்து இது ஆமா நம்பர் என்னன்னா அதாவது சாதாரண படித்தவர்களை சிரிக்க வைக்கிற ஏசி கடுமையான கிராமத்துல போய் அவங்களை குழு குழுங்க சிரிக்க வைப்பாரு அரை நேரம் ஒரு மரம் ரெண்டு மூணு நேரம் கொடுத்தா கூட ஒரே ஒரு கலைஞன் மூணு நேரம் தனியா நன்றி சிரிக்க வைக்கணும்னா அது ரோபசங்கராலதான் முட்ட முடியும் அப்படி அசாத்திய கலைஞன் அவருடைய இறப்பு எல்லாருக்குமே பெரிய பாதி நன்றி மேடம் நன்றி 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 சார் ரொம்ப நன்றி